நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நாகையில் மாவட்ட அளவிலான மிதிவண்டி போட்டிகள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாய் முதலிடம் பிடித்து தனியார் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவர் ஹாட்ரிக் வெற்றி சாதனை. நாகப்பட்டினத்தில் ஆண்டுதோறும் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை சார்பாக அறிஞர் அண்ணா மிதிவண்டி போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மீன்வள பொறியியல் கல்லூரியில் இருந்து பெருஞ்சாத்தான்குடி வரை 20 கிலோமீட்டர் மிதிவண்டி போட்டிகள் 13, 15 மற்றும் 17 வயதிற்குட்பட்ட 3 பிரிவுகள் கீழ் மாணவ மாணவியர்கள் நடைபெற்று, இதில் 15 வயதிற்குட்பட்ட பிரிவில் கருவேலங்கடை தூய மைக்கேல்ஸ் அகாடமியில் பயிலும் 9ஆம் வகுப்பு மாணவன் ஹரிஸ் மாவட்ட அளவிலான முதலிடம் பிடித்தார். அவருக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. இவர் தொடர்ந்து 3 ஆண்டுகளாய் முதலிடம் பிடித்து ஹாட்ரிக் சாதனை புரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலிடம் பிடித்த மாணவனுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என வெகுவாக பாராட்டினர்.